வணக்கம். துக்ளக் வாசகர் குழுவின் செய்தி மூலம், ஒரு செய்தியின் மூலம் அந்த செய்தியோட மூலத்தை அழைக்க அந்த நிகழ்ச்சி அது. நான் ஸ்ரீனிவாசன், என்னுடன் திரு ராமானுஜம் சார். நம்ம நேர நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
ம்.
இன்னைக்கு அந்த G7 மாநாட்டில் இப்போ நம்ம modi அவர்கள் போயிருக்கும்போது இந்த கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து நான் வந்து இந்தியாவோட சேர்ந்து பணியாற்றுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
கொஞ்ச நாள் முன்னாடி அவர் ரொம்ப முறுக்கின்னு இருந்தாரு. இந்த காலிஸ்தான் தீவிரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலையானதுக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்லாம் கொஞ்சம் முறுக்கின்னு இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப கொஞ்சம் இந்த modi யை வந்து இந்த G7 மாநாட்டுல சந்திச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு. அதனால முன்னால இந்த உறவில இருந்த விரிசல்லாம் ஓரளவுக்கு குறையும்னு தோணுது இப்ப. அதனால நாங்களும் இந்தியாவும் ஒன்றாக இணைந்து இனிமே நாங்க வந்து உறவில் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரிதான் மாலத்தீவு அதிபரும் முதல்ல முறுக்கின்னு இருந்தாரு. அப்புறமா எஸ் கம் டவுன்.
ஏதோ நல்லது நடந்தா நல்லது சார். சார் அதே மாதிரி இன்னொரு நியூஸ் படித்தேன்.
ஆமா, ஆமா.
6100 ரயில்வே ஸ்டேஷன்ல இலவச வைஃபை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி சார், அதனால யாருக்கு நிறைய நன்மை கிடைக்கும்?
2015ல ரயில்வே பட்ஜெட்ல வந்து ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ரயில் நிலையங்களில் இலவச வைஃபை நாங்க கொடுப்போம் அப்படின்னுட்டு. அந்த பட்ஜெட்ல உள்ள அறிவிப்படி 2016ல முத முதல்ல மும்பையில இலவச வைஃபை சர்வீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணினாங்க. நேத்துக்கு வந்து உபார்னி அப்படின்னு ஒரு ரயில் நிலையம் இருக்கு ராய்பரேலி மாவட்டத்துல, உத்தரப்பிரதேஷ்ல. அங்க வந்து இந்த வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இதுல பியூட்டி என்னன்னா, இதோட சேர்ந்து 6100 ரயில் நிலையங்கள் இதுல வந்து இலவச வைஃபை. ஒரு காலத்துல முன்னாள் நிதியமைச்சர் சொன்னாரு, குப்பனுக்கும் சுப்பனுக்கும் எப்படி இன்டர்நெட் தெரியும் அப்படின்லாம் பேசினாரு. அதை வந்து தவறுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த 6100ல 5000 ரயில் நிலையங்கள் வந்து நார்த் ஈஸ்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, காஷ்மீர்ல இருக்கிற 15 ஸ்டேஷன்லயும், ரயில்வே ஸ்டேஷன்லயும் இலவச வைஃபை வந்து அடங்கி இருக்கு. அதாவது ரயில்வே பிளாட்ஃபார்ம் இனிமே டிஜிட்டல் பிளாட்ஃபார்மாக மாறிக்கொண்டு வருகிறது. இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு முன்னேற்றம்.
Super sir. Digital currency அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லியிருந்தோம் நம்ம. இப்போ வந்து நீங்க டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்னு ஒரு புது சொல்லப்படுற அறிமுகப்படுத்தியிருக்கோம் நம்ம சார். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வரதா இருந்த நிகழ்ச்சி ரத்து அப்படின்னா அது என்ன காரணம் சார்?
அதாவது இவங்க இந்த modi தமிழகம் வந்து ஜூன் மாசம் 20ஆம் தேதி அன்னைக்கு சென்னை, நாகர்கோவில், மதுரை, பெங்களூர் வந்தே பாரத் ட்ரெயின் சர்வீஸ், இதை தவிர இன்னும் சில புதிதாக போட்ட இந்த லைன்ஸ் எல்லாம் இனாகுரேட் பண்றதா இருந்தது. ஆனா ஒரு நிர்வாக காரணங்களுக்காக தற்காலிகமாக இது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு நியூஸ் வந்திருக்கு. மேபி இன்னும் ஒரு குறித்த காலத்துல, கொஞ்ச காலத்துல வந்து அவர் மறுபடியும் வந்து இதை துவங்கி வைப்பார்னு எதிர்பார்க்கிறோம்.
சார் அதே மாதிரி நம்ம இந்தியா கனடா மாதிரியே இந்தியா ஜப்பானுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்ல அந்த இன்வென்ஷன்ஸ் ஃபார் எனர்ஜி ஆல்டர்னேட்டிவ்ஸ் அந்த அமைப்பு இந்தியாவை பாராட்டி இருக்க, எதனால சார் அது?
இந்த இந்தியாவை யாரு பாராட்டினாலும் இங்க இருக்கிற சார்பு ஊடகங்கள் அதை வழக்கம் போல இருட்டடிப்பு செஞ்சிடும். ஏன்னா இவங்களுக்கு modi வெறுப்பு வந்து இந்தியா வெறுப்பு ஆயிடுத்து. இவங்களுக்கு லோக்கல்ல ஜால்ரா தட்டுறதுக்கு தான் பொழுது சரியா இருக்கு. இது வந்து ஒரு சிக்னிபிகண்ட் அச்சீவ்மெண்ட். ஏன்னா இந்தியா ஜப்பான் இடையே சூரிய சக்தி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இத பத்தி பேசும்போது இந்த inventions for energy alternatives IEA அப்படின்னு ஒரு சர்வதேச நிறுவனம், அது வந்து இது ஒரு முக்கியமான மைல்ஸ்டோன். இந்தியா சூரிய சக்தி உற்பத்தியில் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே சாபர்மதி ஆறு ஃபுல்லாவே அந்த சர்ஃபேஸ் ஃபுல்லாவே இவங்க வந்து சோலார் பேனல்ஸ் அமைச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு பாராட்டு, வெளிநாட்டு நிறுவனம் சர்வதேச நிறுவனம் பாராட்டி இருக்கு. வழக்கம் போல அதை நம்ம ஊடகங்கள் அதை கண்டுக்கிறது இல்லை.
அதனாலதான் சார் நம்ம செய்தி மூலத்துல அதை பத்தி பேசுறோம் சார்.
அதான்
அப்புறம் கூகுள் இன்னைக்கு என்னமோ ஒரே ஃபாரின் நியூஸா நிறைய இருக்கு சார். கூகுள் வந்து இந்தியால வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றாங்க, அது என்னன்னு விவரம் சொல்லுங்களேன்.
இதுவும் இந்த எதிர்கட்சிகளும் சார்பு ஊடகங்களுக்கும் அதிகமா ஜெலூசில் தேவைப்படக்கூடிய ஒரு செய்தி இது. ஏன்னா இவங்க இன்னொன்னு என்னன்னா, கூகுள் நிறுவனம் வந்து இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, modi வந்ததுக்கு அப்புறம் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சிடுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ஒரு மௌன புரட்சி மாதிரி ஆயிருக்கு. கூகுள் நிறுவனம் இந்தியாவில 20 லட்சம் ஆண்ட்ராய்டு டெவலப்பர்ஸ் மென்பொருள் விருத்தியாளர்களுக்கு பயிற்சி கொடுக்க போறது. 1 2 இல்ல, 20 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. இதையும் ரொம்ப கன்வீனியன்டா இருட்டடிப்பு சொல்லிட்டாங்க. எந்த ஊடகமும் இதை சொல்றது இல்ல. நம்ம செய்தி மூலம்தான் I think first நம்ம வந்து வெளிக்கொண்டு வரோம்.
ஆமா சார், 20 லட்சங்கிறது மைண்ட் பாக்லிங் நம்பர் சார். அவ்வளவு பேரு டெவலப் பண்ணிட்டு அதுல நிறைய பேருக்கு கண்டிப்பா நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும், ஸ்டார்ட் அப் நிறைய டெவலப் ஆகும், நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம் சார்.
ஆமா, ஆமா.
அப்புறம் இந்த இப்போ ஸ்கூல் சீசன் ஆரம்பிச்சாச்சு, பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறக்க போறது. சிபிஎஸ்சி வந்து ஆன்லைன்ல கிடைக்கும்ன்றாங்களே சார்.
சிபிஎஸ்சி வந்து ரொம்ப காலமாவே ஒரு பாத் பிரேக்கிங் டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. மற்ற நம்ம மாநில கல்வி திட்டத்தை மாதிரி இல்லாம எத்தனையோ விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-25 வருஷம் முன்னாடியே அங்கெல்லாம் சிபிஎஸ்சி எக்ஸாம்ல multiple sets of question papers வந்திருக்கு. நானும் பிரின்சிபலா இருக்கும்போது பார்த்திருக்கேன். ஒரு பள்ளி மாணவர்கள் அதே பள்ளியில எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் எழுத மாட்டாங்க. செல்ஃப் சென்டர் சொல்லிட்டு இன்னொரு சென்டர். இங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சீஃப் சூப்பர்டென்ட் மட்டும் மாத்துவாங்க, இங்க ஸ்டூடெண்ட்ஸே வேற சென்டருக்கு போகணும். அதெல்லாம் பண்ணிருக்கிற மாதிரி இவங்களுடைய டெக்ஸ்ட் புக்கை வந்து ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி புத்தக கம்பெனிகள் அவங்கெல்லாம் இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது. இது வந்து வேணும்னே ஒரு செயற்கையான ஒரு தட்டுப்பாடை இது இன்க்ரீஸ் பண்றது. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எங்க இருந்தாலும் அவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது கிராமப்புற மக்கள், ஃபார்ஃபிளங் ஏரியாஸ்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் சார். நம்ம ஸ்கூல் பசங்களை பத்தி பேசுறோம், நம்ம பாடத்திட்டங்கள்லயுமே இதை கொண்டு வந்திருக்கணும். நிறைய பேருக்கு இது தெரியாது. இப்ப நான் சொல்ல போறதை பத்தி நீங்க கொஞ்சம் விளக்கமா விரிவா சொல்லணும் சார். ஜம்புத்வீபு பிரகடனம் அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல நடந்ததே, அதை பத்தின ஒரு விளக்கமான பதில் சொல்லுங்க சார்.
இத பத்தி தான் நம்ம மேதகு ஆளுநர் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. நம்ம மக்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு பாடத்திட்டத்துல விடுதலை இயக்கத்தை பத்தின வரலாறு ரொம்ப குறைவா இருக்கு. இவங்க இயக்கம் திராவிட நாடு, அப்புறமா இந்த திராவிட இயக்கங்கள், அதை பத்தி தான் அதிகமா இருக்கு. ஆக்சுவலா நமக்கு எல்லாரும் தெரியும், வரலாறு படிச்சவங்களுக்கு முதல் இந்திய சுதந்திர போராட்டம் அப்படின்னு 1847ல வெள்ளக்காரன் அதை வந்து சிப்பாய் கலகம் அப்படின்னா, நம்ம வந்து அது முதல் இந்திய சுதந்திர போராட்டம், அதுதான் முதல்ல வந்து நடந்ததுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது பீகார்ல நடந்தது, தமிழ்நாட்டை விட்டு ரொம்ப தள்ளி. ஆனா உண்மையில என்ன நடந்ததுன்னா, இந்த சிப்பாய் கலகம் நடக்கிறதுக்கு 46 வருஷத்துக்கு முன்னாடி 1801ஆம் வருஷம் ஜூன் 16, அதாவது இன்னைக்கு, அன்னைக்கு வந்து ஒரு பிரகடனம், அதாவது திருச்சி கோட்டையில மருது சகோதரர்கள் வந்து ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படின்னு ஒண்ணு எழுதி ஒட்டி இருக்காங்க அந்த இதுல. அது ஸ்ரீரங்கத்திலையும் ஒட்டினதா சொல்றாங்க. அதாவது நம்ம நாட்டுல வந்து வியாபாரம் பண்ணத்தான் வந்தாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. நம்ம அந்த காலத்துல அதை கும்பெனி அப்படின்னுவாங்க. அவங்க வந்து வியாபாரம் பண்ண வந்துட்டு இந்த ஆற்காடு நவாபை வளைச்சு போட்டு அவர் கண்ட்ரோல்ல இருந்த இடத்துல எல்லாம் வரி விதிக்கும் உரிமையை இவங்க வாங்கிட்டாங்க. சோ இங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. நீ வியாபாரத்துக்கு வந்தா வியாபாரம் பண்ணிட்டு போக வேண்டியதானே. அப்ப சின்ன சின்ன குறுநில மன்னர்கள், அவங்களுக்கு பேர் பாளையக்காரர்கள், கட்டபொம்மன் கூட ஒரு பாளையக்காரன் தான். அவங்க எல்லாரும் வந்து இதை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள வந்து ஒருமிக்கிறதுக்கு ஒரு தலைவன் தேவைப்பட்டது. அப்பதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மருது சகோதரர்கள் ஆக்சுவலா ஜம்பு தீவு அப்படின்னாலே பாரதம், பாரத நாடு, அது பாரத வருஷம் அப்படின்னு நம்ம சங்கல்பம் பண்ணும்போது கூட துதிய பரார்த்தே ஸ்ரீ சேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து சங்கல்பம் பண்றோம். இவர் வந்து இந்த ஜம்புத்தீவு பிரகடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதுல என்ன கிளியரா சொல்றாருன்னா, இந்த ஜம்புத்தீவு என்ற பாரத நாட்டுல வாழும் அந்தணர், வைசியர், சூத்திரர், சாம்பவர், முசல்மான்கள் அனைவருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், நம்மளுடைய வாழ்வாதாரத்தை அழிக்க ஆற்காடு நவாப் வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு வெள்ளக்காரனுக்கு வந்து அதிகாரம் கொடுத்துட்டாங்க.
ஓ
இது வந்து ஏற்கத்தக்கது அல்ல. இத வந்து எல்லாரும் எதிர்க்கணும், நம்ம ஒன்னா இருந்து எதிர்க்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, இதை எதிர்க்காதவர்கள் தாசி மகன்கள் அப்படின்னே சொல்றாரு.
ஓ
எல்லாரும் சேர்ந்து இதை எதிர்க்கணும். அதனால நம்ம வந்து என்ன ஆலாஞ்சு உயிரை கொடுத்தாது நம்ம உரிமையை. இது எப்ப 46 வருஷம் சிப்பாய் கழகத்துக்கு முன்னாடியே. ஆனா விடுவாங்களா இங்க இருந்து வெள்ளைக்காரங்க? உடனே இதை வந்து அவரை பிடிச்சு அவர் மேல படையெடுக்கிறாங்க. 140 நாள் போர் நடந்தது. கடைசியில அவங்களால ஜெயிக்க முடியல மருது சகோதரர்களை. அதனால ஒரு தந்திரம் பண்றாங்க. இப்ப நீ வந்து சரண்டர் பண்றியா, இல்ல நாங்க காளையார் கோவில்ல வந்து இடிச்சுடட்டுமா, தகர்த்துறோம், குண்டு வீசி பீரங்கி வச்சு. ஏன்னா காளையார் கோவில் ரொம்ப பாப்புலர் ஒரு கோவில். அதனால இவங்க வந்து சரி கோவில்ல வந்து இடிச்சிட போறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சரண்டர் ஆயிடுறாங்க. அதனால சரண்டர் ஆன இவங்களோட சேர்ந்து ஆதரவாளர்கள் 500 பேரை திருப்பத்தூர்ல தூக்குல போட்டுறாங்க. இந்த தினம்தான் இன்னைக்கு ஜூன் 16 ஜம்புத்தீவு பிரகடனம். இது எவ்வளவு முக்கியமான நிகழ்வு. இது எந்த தமிழ்நாட்டு வரலாற்று நூல்லையும் இது இடம் பெறல. நம்ம எங்கெங்க இருந்தோ ஆக்கிரமிப்பாளர்களை பத்தியும் முகலாயர்களை பத்தியும் அது இதுன்னு படிச்சுட்டு இருக்கோமே. நம்ம வரலாறு நம்ம மறக்கிறது எவ்வளவு தூரம் சரி? அதனால those who forget history are bound to repeat it அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம அடிமைத்தனத்தை எதிர்ப்பு நம்ம எப்படி நம்ம முன்னுக்கு வந்தோம் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். சோ இந்த விஷயத்துல கவர்னரோட ஆதங்கம் ரொம்ப சரியான ஆதங்கம். அது கூடி சீக்கிரம் மாறும்னு எதிர்பார்க்கும்.
இது வரைக்கும் நான் வந்து இந்த மருது சகோதரர்கள் வந்து இந்து அரசர்கள் தான் நினைச்சேன். ஆனா நீங்க சொன்னது ஒரு முக்கியமான பாயிண்ட். இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்துன்னு அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப சல்யூட் பண்ணணும் சார் அவங்கள. நம்மளாச்சும் அதை பண்ணுவோம் சார். அப்புறம் இறுதியா ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து இந்த அமெரிக்கா சவுதி அரேபியாவோட அந்த பெட்ரோ டாலருங்கிற ஒப்பந்தம் ரத்தாகுது அப்படின்னு படிச்சேன். அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். அதோட தாக்கம் என்னவா இருக்கும்?
உலக பொருளாதாரத்துல பொதுவா இந்த அமெரிக்கா வந்து ஒரு பிக் பிரதர் மாதிரி வந்து ஒரு டாமினேட்டிங் பொசிஷன்ல எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. டாலரோட மதிப்பு ஏன்னா உலகத்துல இருக்கிற மெஜாரிட்டி டிரான்சாக்ஷன்ஸ் பரிவர்த்தனை எல்லாம் டாலர்ல நடக்கிறது. அதனால அவங்க வந்து ஓரளவுக்கு ஒரு டிக்டேட் பண்றாங்க, நாங்க சொல்ற கண்டிஷன் தான் நீங்க ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. 1970ல சவுதி இளவரசரும் அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி நிக்சனும் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கு பேரு பெட்ரோ டாலர் ஒப்பந்தம். அதாவது அந்த ஒப்பந்தப்படி அமெரிக்கா வந்து சவுதி அரேபியாக்கு இராணுவ தளவாடங்கள் எல்லாம் சப்ளை பண்ணும். இவங்க இன் ரிட்டர்ன் இவங்க எண்ணெய் பெட்ரோலியம் அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த டிரான்சாக்ஷன் வந்து டாலர்ல தான் நடக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா சவுதி அரேபியா தான் முதல்ல போட்டாங்க. அப்புறமா அந்த OPEC countries, oil producing exporting countries, அவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணாங்க. அதனால டாலரோட மதிப்பு உலகளாவி உயர்ந்தது. ஆனா இந்த ஒப்பந்தம் ஜூன் மாசம் 2024 ஜூன் 9ஆம் தேதி காலாவதி ஆயிடுச்சு. அதாவது இன்னுமே சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தப்படி டாலர்ல தான் டிரான்சாக்ஷன் பண்ணணும் அமெரிக்காவோட அப்படிங்கிற கண்டிஷன் கிடையாது. அதுவும் இந்த வரை இப்ப நிறைய இந்த உக்ரைன் போர் வந்தது, அதனால கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்காவோட கண்ட்ரோல் வந்து குறைஞ்சுன்னு இருக்கு. அப்புறம் 2020 முதல் காலாண்டுல ரஷ்யா சீனா இரு தரப்பு பரிவர்த்தனை டாலர்ல நடந்தது. ஆனா முன்ன மாதிரி ஃபுல்லா நடக்கல. முன்னால கம்ப்ளீட்டா ஃபுல்லா டாலர் நடந்தது. இப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா 46% தான் நடக்கிறது. அது மட்டும் இல்ல, புவி வெப்பமயமாதல், இந்த பெட்ரோலியத்துக்கு மாற்று எரிபொருள், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, நிதி கட்டமைப்பு மாறலாம். கொஞ்சம் கொஞ்சமா இந்த அமெரிக்காவோட அந்த பற்கள் பிடுங்கப்படலாம். இது எவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த டாமினேஷன் குறைய இருக்கும். ஏன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கரன்சி எல்லாமே அந்நிய செலாவணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆகும். டாலர் தான் அப்படிங்கிறத வந்து இனிமே இருக்காது. ஆனா இது எத்தனை நாளாகும் இந்த சேஞ்சஸ் வரத்துக்குன்னு தெரியாது. இனிமே சவுதி எண்ணெய்க்கு அவங்க கூட ஏற்றுமதி பண்ணும்போது யூரோல அனுப்பலாம், இல்ல என் இல்ல பவுண்டு, who knows, நம்ம ருப்பியில கூட பண்ணலாம். நம்ம ரஷ்யால இருந்து நம்ம இறக்குமதி பண்ணும்போது இந்தியன் ஐஎன்ஆர்ல இறக்குமதி பண்ணினோம். அந்த மாதிரி இதுவும் வரலாம். பிட்காயின் அப்படின்னு மெய்நிகர் கரன்சி, அதுல கூட வியாபாரம் ஆகலாம். இது கொஞ்சம் கொஞ்சமா உலக பொருளாதாரத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கும், கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கும். இது வந்து இந்த டாமினேஷன் ஆஃப் அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா குறைய வழிவகுக்கும். ஆனா எத்தனை நாளாகும் இந்த சேஞ்சஸ் எல்லாம் வர்றதுக்கு அப்படின்னு தெரியாது. மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா மாறும்னு எதிர்பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.